Madam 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 madam. ச்சே, யாரா அவன்? நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து நானே இப்போதான் படுத்தேன். எவன்டா அது? என்ன இவன் பார்க்கவே ஒரு தினுசா இருக்கான், யாருன்னு தெரியலையே. ஏப்பா தம்பி, அட்ரஸ் ஏதாவது மாறி வந்துட்டியா? ஓ, உங்க மேடம் எங்கயா? வாங்கிட்டு தான் என்னால பேச முடியாது. உங்க மேடத்தை கூப்பிடு, உங்க மேடத்துக்கிட்டே நான் சொல்லிக்கிறேன். என்னது மேடமா? அப்படிலாம் யாரும் இல்ல. முதல்ல நீ வெளில போ. யார் நீ, என்ன வேணும், எதுவுமே சொல்லாம உள்ள வந்து நின்னுட்டு அது என்னதுன்ற. அப்படிலாம் எந்த மேடமும் இங்க இல்ல. யோ, வாண்டெல்லாம் எனக்கு என்னையா பேச்சு? என்னை பத்தி தெரியாம நீ பேசின்னு இருக்க. இங்க ஒரு அழகா மகாலட்சுமி மாதிரி ஒரு மேடம் இருந்தாங்களே, எங்க அவங்க? அட கூறு கெட்டவனே, நீ தானே அட்ரஸ் மாத்தி வந்திருக்க. இந்த பாரு, நானே நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து தூக்கம் இல்லாம தவிச்சுன்னு இருக்கேன். சும்மா என்னை கடுப்பாக்கி பார்க்காத, மரியாதையா போயிடு. என்னது வாங்கிட்டு எனக்கு என்ன பேச்சு? மேடம் இல்லைன்னா சாரை கூப்பிடு. இங்க ஒரு மேடம் எவ்வளவு அழகா இருந்தாங்க, நாலு முடிய வச்சுக்கின்னு ஒத்த ரோசா வச்சுக்கின்னு, அது கூட தெரியலன்ற. அப்புறம் என்னையா நீ வேலைக்காரன்? ஓ, அந்த நாலு முடிய தேடி வந்திருக்கியாக்கும். அவங்களாம் எங்க இல்ல, வெளியே போ முத. நீ யார் ஃபர்ஸ்ட்? பார்க்கவே களவாணி பையன் மாதிரி இருக்க, ஆளையும் மூஞ்சியும் பாரு. ஃபர்ஸ்ட் வெளியே போ. எங்க வந்திருக்கோம், யார்கிட்ட பேசுறோம், எதுவும் தெரியல. இஷ்டத்துக்கு பேச வேண்டியது என்ன? ஏ, வாங்கிட்டே எனக்கு என்ன பேச்சு? மரியாதையா மேடத்தை கூப்பிடு. மேடம் வந்தாதான் போவேன், இல்லைன்னா சாரை கூப்பிடு. சார் சார் உன்ன சொல்லினே இருக்க. சார், யா சார் என்ன அடிச்சிவ? அந்த நாலு மணி மேடம் தான் சார் என்ன வீடு வாடகைக்கு இருக்கு, வீட்டை பார்க்க வான்னு சொன்னாவ. பாத்திர பண்டத்தெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லிட்டாவ சார். எல்லாம் ரோட்டுல வந்து நிக்கி. அதான் சார் அந்த மேடத்தை அவசரமா கூட்ட. என்ன ஏதுனே தெரியாம என்ன அடிச்சிட்டீங்களே சார். என்ன வீட்டு வாடகைக்கு வந்தியா? அது இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு வந்தா யாரு என்ன எல்லாத்தையும் விசாரிச்சு பேசணுன்ற அறிவு இல்ல. வேலைக்காரங்களாக கூட இருக்கட்டுமே, அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? ஐயா மன்னிச்சிடுங்க சாமி, தப்புதான், ஏன் தப்புதான். தயவு செஞ்சு அந்த நாலு முடி ஆண்டிய வர சொல்லுங்க. சார், எதா இருந்தாலும் வாயால பேசுங்க சார். நீங்க யாருதான் சார் இந்த போல பொழக்கிறீங்க? அந்தாண்டா உங்க மேடத்தோட சாரு. உன்ன இருக்கு இரு, அவளை பேசிட்டு வந்து வான்ட்ட பேசிக்கிறான். அவ இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணி இருக்காவ? ஏன் நாலு முடி கூறு கெட்டவளே, எங்க ஊர் சுத்தின்னு தெரிஞ்சுன்னு இருக்க? ஆ, எங்க இருக்க நீ இப்ப? வீடு வந்து சேரல, அவ்வளவுதான் உன்ன.
ஏங்க ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஏங்க என்னங்க? எக்கா என்னாச்சு? மாமாவா? ஏ இல்ல சும்மா கடை, எனக்கே டவர் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
ஏ நாலு முடி ஒன்னும் கேட்கலனா ஸ்பீக்கர்ல வச்சு பேச.
ஆ இப்ப சொல்லுங்க.
ஏ அறிவு கெட்டவழி வசந்தி, நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வருவேன். காலையில வந்த உடனே சாப்பிடணும்னு ஏதாச்சும் செஞ்சு வைக்கிறியா? போட்டதெல்லாம் அப்படியே போட்டபடி கிடக்கு. எங்க தான் ஊர் சுத்து போவியோ தெரியல.
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீவ? அதான் ஃப்ரிட்ஜ்ல நேத்து வச்ச குழம்பு இருக்குல்ல, அதை வச்சு சாப்பிட வேண்டியதானுங்க.
ஏ வசந்தி, நீ வர சொன்னேன்னு சொல்லிட்டு எவனோ திருட்டு பையன் அங்க வந்திருக்கான். அதுவும் வாடகை விடுறேன்னு சொன்னியாமே அவனை. என்ன தைரியத்துல அவனை வாடகை விடுறேன்னு சொன்ன? அவன் வேற பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்து ரோட்ல நிக்கிறான்னு சொல்றான். என்ன நினைச்சுன்னு இருக்க? மரியாதையா வீடு வந்து சேரு.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? ஒழுங்கா விசாரிங்க. யாரோ திருட்டு பையனா இருக்க போறான். இப்படிதான் பக்கத்து தெருல நேத்து ஒரு கள்ள வந்துட்டானாங்க. அவனை அடிச்சு விரட்டுங்க ஃபர்ஸ்ட்.
டேய், உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாங்க. என்ன திருட்டலான்னு பாக்குறியோ? இரு இரு, போலீஸ் கூப்பிடுறான். ஐயோ மேடம், நான் தான் மேடம் வேலு. ஏற்கனவே உங்க வீட்டுக்காரி என்னை போட்டு கும்மு கும்முன்னு குமரு கஞ்சி காட்டுறா மேடம். தயவு செஞ்சு எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வந்துருங்க மேடம், ப்ளீஸ் மேடம். என்னால முடியல. நம்மளா சேர்ந்து பிளான்லாம் போட்டுமே மேடம், எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா?
என்ன நாலு முடி பிளான்லாம் போடுற வழியே தனியா, என்ன விஷயம்?
கட்டவுளே, இவ வேற கேட்டுட்டாளே. சின்ன பொண்ணு, அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நான் வீடு கட்டின்னு இருக்கேன் பாத்தியா, அதுக்கு கொத்தனாரெல்லாம் தேவைப்படுதா இருக்கு. அதான் இந்த பிளானை பத்தி பிளான் பண்ணி பேசுறதுக்காக வந்திருப்பானா இருக்கும். சரி நீங்களாம் இங்கனே இருங்க, நான் போய் என்னன்னு கண்டுன்னு வந்துடுறேன்.
செத்து தொலை, காசு இல்ல காசு இல்லைன்னு போனுக்கு கூட ரீசார்ஜ் பண்ணாம என்கிட்ட ஹாட்ஸ்பாட் வாங்கி யூஸ் பண்ணின்னு இருந்த. ஒரு வாய் சோத்துக்கு கூட வழி இல்லைன்னு டெய்லி மூணு வேளை சோறையும் வந்து வந்து என்கிட்ட வாங்கி தின்னு இருந்த. ஆனா வீடு கட்டி வாடகை விடுற அளவு வந்திருக்கு, ஒரு வார்த்தை சொல்லல. பா
ஏ இழுவ மாடே, அவ சமுட்டுறா. ஏன் எங்க அக்கா அவ சமுட்டுனான்னு கேட்காம சிரிக்கிறியோ? உன்னால செய்ய முடியாததை அவ செஞ்சுட்டான்னு சந்தோஷப்படுறியோ? ஏ இழுவ, உனக்கு ஒரு நாள் இருக்குடி. அக்கா நீங்க மேல இருந்து தபால ஊத்தீங்களா? அதான்க்கா லேசா சிரிப்பு வந்துருச்சு.
ஏ நாலு முடி, இவ்வளோ நாள் எங்களை பஞ்ச வேஷம் போட்டு ஏமாத்தினல, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன். உன் வீட்டுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பறவை வச்சுக்கிறேன் உன்னை என்ன பண்றதுன்னு.
ஐயோ எம்மா, ஐயோ. ஏ சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. யாராவது வீடு இருக்கு போய் கேட்டு பார்ப்பான்னு சொல்லியிருப்பாங்க, அதை நம்பி அவனும் வந்திருப்பான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட சொல்லாமலா இருப்பேன். நீங்கள் இங்கனையே இருங்க, நான் போய் என்னன்னு கண்டுன்னு வரேன்னு சொல்கிறேன்ல.
இதெல்லாம் நீ ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, நாங்க போய் பாக்குறோம். நீ வந்தாவா வரட்டி போ.
ஐயோ அம்மா, இவ்வளவு வேற போறாளுவ, அந்த மனுஷனை வேற எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. அட கடவுளே, இவன் வேற இந்த நேரம் பார்த்து வந்திருக்கானே. இந்த ஆளுகிட்ட நான் என்னத்தேன்னு சொல்லி சமாளிப்பேன்? இவன் வருவான்ற நினைப்பே இல்லையே எனக்கு.
ஏ வசந்தி, எங்க போய் தொலைஞ்ச? இவன் என்ன நீ தான் வர சொன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறான், என்ன இதெல்லாம்?
என்ன உமா, இந்த நாலு முடி விவரம்னு நினைச்சா இவனுக்கு வாட விட போது இவன் பார்க்கவே கள்ள நாட்டம்லாம் இருக்கான்.
அதான் சின்ன பொண்ணு, எனக்கும் ஒன்றும் விளங்கல. நாலு முடியக்கா என்ன பண்ணாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும். சும்மாலாம் இவனை கூட்டியாந்துருக்க மாட்டாவ.
மேடம் மேடம் நீங்க வந்துட்டீங்களா மேடம்? நீங்க இல்லாம இந்த ஆளு என்ன எத்தனை அடி தெரியுமா மேடம் அடிச்சு போட்டா, அடிச்சு சமட்டிட்டா மேடம். என்னால ஒண்ணுமே முடியல, ஒரு பக்கம் காதே கேட்க இல்ல மேடம். என்ன வசந்தி இதெல்லாம் என்ன கூத்து? வயசு புள்ள இருக்க வீட்டுல இந்த மாதிரி காவாலி பையனெல்லாம் நீ வாடகை கூட போறியா? என்ன இதெல்லாம்?
கடவுளே, இந்த ஆளை வேற நான் என்ன தேடி சொல்லி சமாளிப்பேன்? மூஞ்ச பார்த்தாலே தெரியுது கல்லுன்னு. என்னத்த சொல்லி சமாளிப்பேன்? என்னத்தையாவது சொல்லுவோம். சொல்லி சொல்லி நாற்பது வயசு ஓட்டி போட்டோம், மீதி இருக்க காலத்தை ஓட்டிட மாட்டேனா? ஏங்க இவன் யாருன்னு உங்களுக்கு தெரியலையாங்க? நம்ம கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தானே, ஏன் மாமா பையன் தாங்க.
எது இவன் நம்ம கல்யாணத்துக்கு வந்திருந்தான்? நமக்கு கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுது வசந்தி, ஏதாவது பொருந்த சொல்லு.
அட கடவுளே, என்ன இது? நாலு முடிக்கு கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுதா?
ஐயோ, பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்னு சொல்லுவாளே, நான் வேற கல்யாணத்துக்கு வந்தான்லாம் சொல்லிவிட்டனே. ம், நமக்கா சமாளிக்க தெரியாது, என்னத்தையாவது சொல்லுவோம். நம்ம சொல்றதுதான் உண்மை, யாரு கண்டுபிடிக்க போறா? ஏங்க இப்படியே எல்லாரையும் சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்காதீங்க. அவன் நம்ம கல்யாணத்துல சின்ன கை குழந்தைங்க, அதான் அவன் நம்ம கல்யாணத்துக்கு வந்தான்னு சொன்னேன். ஏங்க எங்க சொந்தக்காரங்க சொக்காரங்க கிட்டலாம் பேச மாட்டேன் பாத்தீங்களா? அவங்க நாளை பின்ன வருவாங்க போவாங்க, ஆக்கி போடணும். அதாங்க நான் பேசத்தையே விட்டுட்டேன். அதனாலே உங்களுக்கு இவனை யாருன்னு தெரியாம அடையாளம் போயிடாம பறந்து போச்சுங்க.
ஏ வசந்தி என்ன சொல்ற?
ஏங்க ஆமாங்க, இவன் என் மாமா பையன் வடிவேலுங்க. ஏங்க பார்க்கதாங்க அவன் ஊர் பெருக்கி மாதிரி தெரிவான், தெரு பொறுக்கி மாதிரி தெரிவான், ஏன் சில நேரத்துல பிச்சைக்கார மாதிரி கூட தெரிவாங்க. ஆனா அவன் மனசளவுல கோல்டுங்க, தங்கம் தங்கம் தங்கங்க.
டேய் வேலு, ஏன்டா அழுவுற? ரொம்ப நாள் கழிச்சு இந்த அக்காவை பாக்குறதால வர ஆனந்த கண்ணீராடா.
ஏக்கா உங்க வீட்டுக்காராவது பரவாயில்லக்கா, நாலு சம்மட்டு சம்மட்டுனா கூட ஒரு வார்த்தை கூட என்னை பத்தி தப்பா பேசலக்கா. என்னக்கா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற?
டேய் வேலு, உனக்கு அந்த சரசு வேணுமா வேணாமா? அவ வேணும்னா எல்லாத்தையும் பொறுத்துன்னு தாண்டா போகணும். நம்ம பிளான் சக்சஸ் ஆகணும்ல.
ஆமாக்கா ஆமாக்கா, எனக்கு சரசு வேணும்.
இப்ப நான் சொல்றதெல்லாம் கேட்டுன்னு வாய மூடி நீ இது என்ன?
ஆ சரிக்கா, நீ என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்யறேன்க்கா.
நாலு முடி அங்க என்ன தனியா குசு குசு?
சின்ன பொண்ணு, நீ இருக்கிறதே மறந்துட்டேன் சின்ன பொண்ணு. ரொம்ப நாள் கழிச்சு அக்காவும் தம்பியும் பாக்குறோம்ல, அதான் பல நாள் குடும்ப கதையெல்லாம் பேசின்னு இருக்கலாம்னு பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்க. ம்
ஏ வசந்தி, உன்னெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. நான் எதா இருந்தாலும் காயத்ரி கேட்டுக்கிறேன். காயத்ரி, காயத்ரி,
கடவுளே, காயத்ரியா ஏற்கனவே இது குழம்புன கொட்டையாதான் இருக்கு. அவ வந்தானா அவ்வளவுதானே. ஏங்க இந்த சின்ன விஷயத்தெல்லாம் எதுக்குங்க காயத்ரி கூப்பிடுறீங்க? சரி, கூப்பிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, இருங்க நானே போய் அழைச்சின்னு வரேன்.
நீ அடிச்சதெல்லாம் போதும், இரு அவளே வந்துட்டா.
வேரின்றி விதையின்றி வெந்தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே.
தம்பி வேலு, என்னப்பா அப்படி பார்த்துன்னு இருக்க? இதான் உன் தங்கச்சி காயத்ரிப்பா. சின்ன வயசுல பார்த்திருப்ப பாத்தியா, உனக்கு விவரம் தெரியாது. காயு, இது யாரு தெரியுதா? இதுதான் நம்ம மாமா பையன். உனக்கு அண்ணன் மரம் வருமா? இவன் தான் நம்ம தம்பி வேலு. ஐயோ கடவுளே, தெரியாதனமா இவனை உள்ள விட்டுட்டோம் போலயே. ஆடு பார்த்துன்னு இருக்கானே. டேய் தம்பி வேலு.
அக்கா அக்கா சொல்லுங்க அக்கா. காயத்ரி, இவன் உன் சொந்தக்காரனா? உங்க அக்கா சொந்தக்காரன்னு சொல்றா.
காயத்ரி ஆமான்னு சொல்லு.
ஏய் வசந்தி, நீ என்ன பண்ற?
ஒண்ணும் இல்லையே ஒண்ணும் இல்லையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே. நீ என்ன கேட்கணுமோ கேளுங்க. ஏய் காயத்ரி, மாமா கிட்ட அவன் நம்ம சொந்தக்காரன் சொல்லு. அக்கா, அது யாருன்னே எனக்கு தெரியாதே. எனக்கு கூட தான் அவன் யாருன்னே தெரியாது. நான் தெரியும் சொல்லல, சொல்லு.
காயத்ரி, என்ன அவ மிரட்டுறாளா? நீ யாருக்கும் பயப்படாத காயத்ரி, என்கிட்ட உண்மையா சொல்லு.
ஏங்க நான் ஏங்க மிரட்ட போறேன், நீங்க கேளுங்க. அக்கா காலு காலாமா? சரி காயத்ரி சொல்லு. நீ ஏன் காயத்ரி பயப்படுற? அவன் நம்ம சொந்தக்கார பையன் தான் சொல்லு மாமா கிட்ட. ஏ காயத்ரி சொல்லுன்னு சொல்றோம்ல.
ஏ நாலு முடி, நீ பண்றது ஒன்னும் சரியில்லை, பாத்துக்கோ.
சின்ன பொண்ணு, சும்மா சின்ன பொண்ணு. ஆமா மாமா, இவங்க எங்க சொந்தக்காரவ தான். இப்பதான் மாமா எனக்கே நினைவு வந்துச்சு. அவ்வளவுதான் மாமா எனக்கு தெரியும்.
ம், ம், எப்படி போட்டு கொடுக்குற பாரு. இதுக்கு அவ தெரியலன்னே சொல்லியிருக்கலாம். அந்த ஆளுக்கிட்ட என்னத்த சொல்லி சமாளிப்பேன்? ஏங்க நல்லா சொன்னேன் இல்லைங்க, நீங்க தாங்க நம்ப மாட்டீங்க. அவளும் சின்ன பிள்ளையா தானே இருந்திருப்பா, அதான் அவளுக்கு சரியா தெரியல போல. தம்பி நீ வாப்பா.
என்னனையோ பண்ணி தொலை போ.
ஆ நீங்க போய் நிம்மதியா வரங்குங்க, எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன். டேய் வேலை, நீ பார்க்க வந்த வீடு மேல இருக்கு, வா போவோம். ஐயோ இவளுங்களை வேற சமாளிக்கணுமே. சின்ன பொண்ணு, உங்க மாமியார் கூட்டம் மாதிரி இருந்தது, எனக்கு கூட ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணாங்க. நீ போய் என்னன்னு கண்டுன்னு வரியா?
நான் போய் காணறதுலாம் இருக்கட்டும், இன்னைக்கு உன் வீட்டை பார்க்காம போக மாட்டேன். வா மரியாதையா.
அதுக்கு என்ன, வா போவோம். எக்கா, இவன் நிஜமாலேவா உங்க வீட்டு சொந்தக்காரவ? என்ன உமா நீ இவ்வளோ நேரம் உங்க மாமா கிட்ட சொல்லி இருந்தல, அப்ப கேட்கலையா? நீ வேற தனியா கேப்ப. வா போவோம்.
ஏன் நாலு முடி, இவனை பார்க்க கொத்தனார் மாரி கூட இல்லையா நாலு முடி, என்னதான் சொல்லுற?
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, இவன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். இந்த வீட்டையே டிசைன் பண்ண இவன் கிட்ட தானே கொடுத்தேன். எவ்வளவு அம்சமா டிசைன் பண்ணிருக்கான் பாத்தியா?
பாரு நாலு முடி, நீனு அவனை இன்ஜினியர்னு கூட சொல்லிடு, நான் நம்பிடுறேன். ஆனா நீ இன்ஜினியரிங் வச்சு வீடு கட்டணும்னு சொல்லாத நாலு முடி.
எவ இவன் என்ன நம்ம தங்கச்சி போன பின்னாடி ஆட பார்த்துன்னு இருக்கான். டேய் வேலை எரும மாடே வாடா, உனக்காக இங்கே நான் அல்லோல கல்லோல பட்டுன்னு இருக்கேன், ஆன்னு பார்த்துன்னு இருக்கான். ஏய் வேலு, அங்க பாரு சரசு வரா.
ஆ சரசா எங்க எங்க எங்கக்கா?
ஆ சரசா, அந்த பையன் இருக்குல்ல வா. நீ என்னமோ சரசா கரெக்ட் பண்ண வந்த மாதிரி இல்ல, அவ உன் தங்கச்சி முறை தெரியும்ல.
ஏக்கா அதெல்லாம் ஒரு நாடகம் தானக்கா.
நாடகமும் இல்ல ஒண்ணும் இல்ல, மரியாதையா வா. ச்சே, நான் நாலு காசு பாக்குறதுக்குள்ள எனக்கு நாலாயிரம் காசு செலவாயிடும் போல. இது பாருடா வேலு, அவளுங்களாம் இருக்காளுகள்ல, அப்படிதான் நடிப்பு கள்ளிங்க மாரி நடிச்சு தள்ளுவாளுங்க. அவளுங்க பேச்செல்லாம் நம்பிடாது, என்ன விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், டாப் சீக்ரெட்டு.
ஏக்கா என்னக்கா சொல்லுதே டாப்பு?
ம் ம் வாங்கிட்டெல்லாம் போய் இங்கிலீஷ்ல பேசுறான் பாத்தியா? வாடகை அஞ்சாயிரம் ரூபாய், அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் ரூபாய், என்ன வச்சிருக்கியா?
ஏக்கா என்னக்கா சொல்லுது இவ? காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ மட்டும் கிளம்பி வான்னு தானக்கா சொன்னீவ.
ஆனா அப்படியே வெறும் கையை வீசிட்டு வந்துருவியா? இந்த வீட்டை பார்த்தல எவ்வளோ பெருசு இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கூட வாடகை வேற ஆள் இருக்கு. உனக்கு வேணுமா வேணாமா?
ஏக்கா நான் இந்த ஏரியாலலாம் விசாரிச்சேன்க்கா, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எந்த வீடுமே தாண்டலக்கா. என்னக்கா நீ மட்டும் அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லுத?
உனக்கு சரசு கல்யாணம் பண்ணணுமா வேணாமா?
ஆமாக்கா ஆமாக்கா.
அப்புறம் என்ன, காசு கொடுத்துதான் ஆகணும்.
ஏக்கா இப்பதான்க்கா ரெண்டு மூணு வீட்டை பார்த்து வச்சிருக்கேன், இனிமேதான்க்கா அங்கெல்லாம் போகணும்.
அதெல்லாம் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. மாசம் ஆனா அஞ்சாயிரம் ரூபாய் வந்துடணும்.
ஏக்கா நீ திருட்டு வண்டி இந்த திருட்டு பொருள்லாம் வாங்குவியாக்கா?
உடனே என்னை பார்த்தா என்ன திருட்டு நகைலாம் வாங்குற பொம்பளை மாதிரி தெரியுதா?
ஐயோ ஏக்கா சாரிக்கா, தெரியாம அப்படி சொல்லிவிட்டேன். இனிமே அப்படிலாம் பேச மாட்டேன்க்கா. நான் மாசம் மாசம் காசாவே கொடுத்துட்றேன்க்கா.
பாருடா வேலு, இந்த திருட்டு நகைலாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது. நானா மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போவா. நீ என்ன பண்ற, திருட்டு நகையா இருந்தா எடுத்துன்னு வந்து என் கிட்ட குடு. என்ன
அடி கிளவி, இதுக்குதான் என்ன அடிச்சியா?
ஏய் வேலு, ஏதாச்சும் சொன்ன?
இல்லக்கா இல்லக்கா, வீடு சூப்பரா இருக்குக்கா.
என்ன நால்முடி ஒன்னும் சரியில்லையே, தனியா தனியா ஏதோ குசு குசுன்னு பேசுற மாதிரி இல்ல இருக்கு.
அட என்ன சின்ன பொண்ணு நீ, எல்லாத்தையும் சந்தேக கண்ணத்தோடவே பாப்ப. எக்கா என்னக்கா வீடு இப்படி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்பதானே வீடு கட்டின்னு இருக்கேன், அதான் அப்படி இருக்கு. அங்கங்க கொஞ்சம் டச் அப் பண்ணா போதும்.
அங்கங்க டச்சப் பண்ணாலாம் போதும் இல்ல நாலு முடி, வீடே அங்கங்க டச்சப் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு.
சும்மா கிடச்சிட்டு பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது. வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, என்ன வசந்தி அக்கா, காசுலாம் லட்சக்கணக்கில் உங்ககிட்ட பொருளது போலயே. வீடுலாம் கட்டி வாடகை விடுறீவ, இது உங்களுக்கு அஞ்சாவது வீடு இல்லக்கா? குழுல வரவு செலவு காசை கணக்கு பண்ண சொன்னா என் வீட்டை கணக்கு பண்ணி உட்காந்துருக்கா. உனக்கு என்ன கீதா, இப்ப என்ன வந்திருக்க? அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, தேதி பத்தாவு, நீங்க காசு கொடுக்கவே இல்லை, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அவரவர் காசு கொடுக்கணும்னு முன்னாடியே தெரியாதா? நல்ல வேளை சின்ன பொண்ணு நீ அங்கதான் இருக்கியா? நீயும் காசு கொடுக்கவே இல்லை சின்ன பொண்ணு, கொடுத்துரு என்ன?
என்ன காசு அப்படியே கேட்டவொடனே உனக்கு தூக்கி கொடுத்துடணுமா? பன்னெண்டாம் தேதி தானே போவேன், நான் பன்னெண்டாம் தேதி தான் தருவேன்.
உன்கிட்ட மனுஷன் பேசுவானா? என்னன்னே பண்ணி தொலைங்க, காசு பன்னெண்டாம் தேதிக்குள்ள வந்து இருக்கணும். என்ன கீதா, உமா கிட்ட மட்டும் கேட்காம போற? உமா கட்டிட்டாளா? காசு காலையிலே செல்வ ஜிபே பண்ணிட்டா. காசு வாங்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தேன், அவன் உடனே ஜிபேல பண்ணிட்டா. இதே உமா கிட்ட கேட்டிருந்தா இழுத்து அடிச்சிருப்பா இங்க அங்கன்னு. செல்லு கிட்ட போட்டதால அப்படியே உடனே முடிஞ்சிருச்சு வேலை. ஏய் நான் தானே குழுவுல சேர்ந்தேன், அவனா சேர்ந்தான். எதுக்கு நீ முத ஃபோன் பண்ற? ரெண்டு அடி எடுத்து வச்சா என் வீடு வந்துட போகுது, என்கிட்ட நேரா வந்து கேட்க வேண்டியது தானே. பாரு உமா, ஏதாவது வேணும்னா செல்வா தான் ஃபோன் பண்ண சொன்னான். நேர்லலாம் நீ ஒன்றும் வர வேணாம், ஃபோன் பண்ணு போதும்னு சொன்னான். அதான் நான் பண்ணேன். நீ எது கேட்கறதுனாலும் செல்வாட்ட கேட்டுக்க.
அது சின்ன பொண்ணு, இந்த ஆள என்கிட்ட ஃபோன் பண்ணதும் சொல்லல, காசு கட்டணதும் சொல்லல. சின்ன பொண்ணு, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ண? வீடு இழுவ, ஒரே அடி அழுத்துக்குவ. என் புருஷனெல்லாம் பாரு, என்ன நடக்குது போகுது வருதுன்னு தெரியாம அவன் பாட்டு போவான், அவன் பாட்டு வருவான். ஏன்பா இதான்ப்பா வீடு, நல்லா சுத்தி பார்த்துக்க. என்ன உன் பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுக்க.
ஆ சரிக்கா.
ஆ, அப்புறம் என்ன நாலு முடி, உன் காட்டுல வேட்டை தான் போ. காசு இல்லைன்னு இனிமே நடிச்ச.
ஆ, என்னமோ போ சின்ன பொண்ணு, வர காசு வயிற்றுக்கும் வாய்க்குமே சரியா போடுது. அட கடவுளே, என்ன இது சின்ன பொண்ணு?
நாலு முடி, அவனுக்கு ஷாக் அடிக்குது. ஏதோ போய் கட்டை எடுத்துட்டு வந்து அடிங்க.
ஓ, நான் வந்து காப்பாத்துறேன். எக்கா, கட்டை எங்க இருக்கு?
தோ ஒரே நிமிஷம் இரு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
ஐயோ சின்ன பொண்ணு, என்னாச்சு சின்ன பொண்ணு? நீ தானே கட்டையில அடிக்க சொன்ன, இப்ப என்ன பண்றது? எக்கா, அவன் மண்டையில இருந்து பொல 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 பொலன்னு ரத்தம் வருதுக்கா.
அடி பாவிங்களா, யாராவது ஒருத்தவங்க அடினா இப்படி ஒரே முட்டா எல்லாரும் அடிச்சிட்டீங்களே. அவன் உயிரோட இருக்கானா இல்ல பூட்டானான்னு வேற தெரியலையே. ஐயோ நாலு மணி, இவன் மூச்சே உடல போச்சு போ, ஒரே அடியா போயிட்டான் போலயே.
ஐயோ மக்களே, நாங்க வேற தெரியாதனமா ஒரு கொலையா பண்ணி தொலைச்சிட்டோம். எப்படி மறைக்க போறோமோ தெரியல. மறக்காம பாருங்க, இனிமேதான் காமெடியாவும் விறுவிறுப்பாவும் இருக்க போகுது. மறக்காம லைக் பண்ணிடுங்க மக்களே, ப்ளீஸ். வசந்தி அக்கா.